இது வந்து நல்ல வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும், நெகட்டிவிட்டியை டோட்டலாக ரிமூவ் பண்ணிடும். நாள்பட்ட வியாதிகள் இருந்தால் அந்த வியாதி எதனால் வந்துச்சு, அதுக்கு என்ன தீர்வு, அதை டாக்டரால தீர்க்க முடியுமா இல்லை தெய்வத்தால் தீர்க்குமா? ஏன்னா அத்தி மரம் எந்த வீட்டுக்கு வந்தாலும் ஸ்டேபிள் க்ரோ இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் நினச்சிக்கிற மாதிரி பணம் மட்டும் செல்வம் கிடையாது, வியாதி இல்லாமல் வாழ்றதான் பெரிய செல்வம்.
அதுதான் முதல்ல பார்க்கணும். நம்ம
நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலை வெ எளிதில் வெளியே வர்றதுக்கு குருவோட அனுகிரகத்தோடு இருக்கணுன்றதுக்காக தான் அத்தி மரத்தில் இது வச்சிருக்கோம். ஜென்ரலாக இது வந்து
வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையும் இதை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம Sai Balaji சொல்லியிருக்காங்க.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
வணக்கம் ஜி.
வணக்கம் சாய்ராம், ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
இவர் தான் SRISHTI OLIயோட Sai Balaji. Sai பாலாஜியோட நிறைய பதிவுகள் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வருவீங்க. கொஞ்சம் தப்பாக எடுத்துக்காதீங்க ஜி. ஒரே ஒரு விஷயம் மக்களுக்காக நான் சொல்லிடுறேன். என்னென்னா, நிறைய பேர் வந்து சாய் பாலாஜியை வந்து நார்த் இண்டியன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. நிறைய கமெண்ட்ஸில் நார்த் இண்டியன் அப்படின்னு போடுறீங்க. அவர் நார்த் இண்டியன் கிடையாது. சென்னை, சிங்கார சென்னையில் பிறந்த ஒரு பச்சை தமிழன் அப்படிங்கிறத நான் இதில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குது. ஒரு நார்த் இண்டியனோட கடைன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது இல்லை. சென்னையில் பிறந்த ஒரு தமிழர் தான் நம்ம Sai Balaji. அவருடைய பெயரே Sai Balaji. சாய்பாபாவோட தீவிர பக்தர். கரெக்டுங்களா?
கண்டிப்பாக.
இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன ஒரு அற்புதமான பொருள் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு மெயினாக என்ன பொருள் பார்க்கணும் அப்படின்னு நான் இன்ட்ரெஸ்டாக வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் நிறைய விதமான நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க இல்லையா, அந்த நோய்கள்லேருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்றத நம்ம Sai Balaji கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க ஜி.
இப்போது நீங்கள் கேட்ட கேள்வியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காம்ப்ளிகேட்டடான விஷயம். ஏன்னா பிறந்ததுலேருந்து இறப்பு வரைக்கும் எல்லாருக்குமே வியாதின்றது இருக்கும், நெகட்டிவிட்டின்றது இருக்கும். ஸோ இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் அப்படின்னு போற்றப்பட்டு அவங்களோட அருள் வாக்கு மூலயமா எத்தனையோ பேரோட கஷ்ட துன்பங்கள் துயரங்களை தீர்த்திருக்காங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டையின் சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் அப்படின்னு சொல்லி பதினெட்டு பிரத்யங்கரா கோயில் ஸ்தாபனம் பண்ணியிருக்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோட என்னுள்ள இருந்து என்னோட நாவல பேசக்கூடிய காளி தேவியோட ஆசீர்வாதத்தோட இன்னைக்கு நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு அற்புதமான ரொம்ப யூனிக்கா பூஜையே பண்ண வேண்டாம், வச்சா மட்டும் போதும்னு கூடிய ஜஸ்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் எல்லாராலையும் அஃபோர்டபுள் ப்ரைஸில் வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருளை சொல்ல போகிறோம்.
ம் ம் நிச்சயமா.
இப்போது வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஏறுமுகமான ஒரு வாழ்க்கைன்றது தேவைப்படுது. அது அந்த காலத்துலேருந்து இந்த இந்த நிமிஷம் வரைக்கும். ஸோ அவங்களோட ராஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இருக்கிற வீடு வந்து எனக்கு எனக்கு அடுத்தது என் பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு அடுத்தது என் பேர பசங்க அப்படின்னு போகணும். அதே மாதிரி நிறைய சொத்துக்களை சேர்த்து வைக்கணும். எப்படி வந்து நம்ம சொத்துக்களை சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுறோமோ அது மாதிரி கர்மாக்களையும் சேர்த்து வைக்கிறோம். இப்போ நான் உழைக்கிறேன் அப்படின்னும் பொழுது, நான் உழைக்கும் பொழுது, நான் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அது வந்து கருமான பேர்.
ம்.
இன்னாரோட கஷ்டத்தை இத்தனை வருட காலத்தில் நான் வந்து பிரேக் பண்ணுறேன், உடைக்கிறேன்.
ஆ, ஓகே ஓகே.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு நபர் இத்தனை வருட காலம் நோய்வாய்ப்பட்டு கஷ்டப்படணும்னு எழுதியிருக்கு, அதை தீர்க்கிறோம் அப்படின்னும் பொழுது அதை யார் தீர்க்கிறாங்களோ அவங்களுக்கு அது கஷ்டம் வரும்.
ம்.
அதனால தான் நாங்கள் சிருஷ்டி ஒளியில் என்ன பண்ணுறோம்னா, இங்கே பர்ச்சேஸ் பண்ணக்கூடியவங்களோட அந்த தட்சணையை கோவிலில் சண்டி யாகத்தில் போடுறோம்.
ம்.
ஏன்னா கொடுக்குறவங்க நல்லா இருந்தால் தான் வாங்குற நாங்களும் நல்லா இருக்க முடியும்.
நல்லா இருக்க முடியும். ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்த கான்செப்ட் தான். ஸோ நாங்கள் வந்து தத்த பரம்பரை அப்படின்னு சொல்லுவாங்க, தத்தாத்திரையோட வம்சாவழி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கூடிய விரைவில் நான் தத்தாத்திரையோட எந்திரத்தையும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அந்த தத்தாத்திரேயர் அப்படின்னு சொல்லும் பொழுது அவருக்கு ஒரு விருட்சம் இருக்குது. அந்த விருட்சம் தான் அத்தி மரம்.
ம்.
ஒரு அத்தி மரம் இருந்தால் ஒரு ஊருக்கே உணவளிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா விதமான ஜீவராசிகளும் அதில் இருந்து இதுவாகும். ஒரு தெய்வத்தோட இது வந்து பார்த்திங்கன்னா கோவிலில் பாலாலயம் பண்ணும் பொழுது கண்ணாடியில் க கலசத்தில் ஜலத்தில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அத்தி மர ஓவியத்தில் அவங்களோட அந்த உயிர் சக்தியை வைக்கலாம், அந்த பிராண சக்தியை வைக்கலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய அந்த அத்தி மரத்தில் இந்த எந்திரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இது சிக்கல் நிறைஞ்ச ஒரு எந்திரமாக இருக்கும். இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா வியூகம்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வியூகம் வகிச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் கரெக்டாக பண்ணுறதுக்கு வந்து பிளான், இப்போ வந்து அதுக்கு பேர் பிளான்னு பேர், பிளான் பண்ணி பண்ணணும் அப்படின்வாங்க.
ம் ம் ம்.
இப்போ உங்களுக்கு நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, நிறைய பேர் படம் பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர் வரும்பொழுது எதிரிக்கு தெரியாத ஒரு வியூகத்தை அமைச்சு தான் அதுலேருந்து நம்ம ஜெயிக்க முடியும் அந்த மாதிரி சொல்லுவாங்க.
வியூகம் அமைப்பாங்க, சக்கர வியூகம் சொல்லுவாங்களே அந்த மாதிரி. ஓகே ஓகே ஓகே.
திரிசூல வியூகம்னு சொல்லி இப்போ பாகுபலி ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதில் வந்து அப்படி திரிசூல மாதிரி வந்து அங்கே ஜெயிக்கிற மாதிரி காட்டுவாங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
அந்த மாதிரி மகாபாரதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் டச்சாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் சக்கர வியூகம் அப்படின்னு ஒரு வியூகம் ஒன்று இருக்கும். அந்த வியூகம் வந்து ரெண்டு பேருக்கும் வந்து நல்லா தெரியும்.
ம்.
ஒன்று வந்து அந்த குருவுக்கு தெரியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுனனுக்கு தெரியும்.
ம். ம்.
அதுக்கடுத்து தெரியாத ஒரு விஷயம் யாருக்குன்னா தெரியும், ஆனால் அறகுறையாக தெரியும்.
அரைகுறையா தெரிஞ்சது.
ஸோ இப்போ நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. ஸோ ஒரு விஷயம் தெரியலனா கூட அறகுறையாக தெரிஞ்சுனா அதை அப்படியே மேட்ச் பண்ணி பேசிடுறாங்க இல்லையா? ஸோ அது வந்து நான் தன்னை தெரிஞ்ச மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அந்த சக்கர வியூகத்தை அறகுறையாக தெரிஞ்சவர் யாரு கேட்டிங்கன்னா அபிமன்யு.
அபிமன்யு. ஆமாம்.
இதை வந்து யாருக்கு தெரியும்னா கிருஷ்ணனுக்கு தெரியும், ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
ம்.
அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தர்மனை வந்து நம்ம சிறப்பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த போரை நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு இதில் அந்த தர்மனுக்காக சக்கர வியூகம் வைக்கிறாங்க.
ம்.
அதே நேரம் அர்ஜுனன் வந்து நான் உன்னை ஒரு எதிரியோட தலையை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள நான் வந்து எடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி அவரை தேர்த்திக்கிட்டு போயிட்டார்.
ம். ம்.
ஸோ அவரை ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. இவங்க வந்து வியூகத்தை அமைச்சிட்டாங்க. அப்போது பெரியப்பா எனக்கு சக்கர வியூகத்தை உடைக்க தெரியும், என் கூட எல்லாரும் வந்துருங்க, ஆனால் எப்படி வெளில வரணும்னு தெரியாது.
ம். ம்.
ஏன்னா it's could be a mathematics தான்.
தெரியாது.
ஸோ நம்மளோட இதில் வந்து மேத்தமேட்டிக்ஸாக இருக்குது. ஸோ இன்னைக்கு நான் நோய்வாய்ப்படுறேன் அப்படின்னம்னா என்னோட முன் மூதாதையர் வந்து ஏதோ ஒரு கர்மா பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் நல்லவனாக இருந்தாலும் என் அம்மா அப்பா நல்லவனா என் தாத்தா பாட்டி நல்லவங்களா இருப்பாங்கன்னு நான் சொல்ல முடியாது. ஸோ அந்த ஜெனட்டிக் ஜீன், தேர்ட் ஜென்ரேஷனோட ஜெனட்டிக் ஜீன் வந்து எனக்கு ஒரு இதுப்பா பரம்பரை வியாதிப்பா இவங்களுக்கு அடிக்கடி இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்ணுக்கு தெரியாத வைரஸ் நமக்கு என்னன்னே தெரியல. ஒரு ஒரு சிக்கல் நிறைஞ்ச ஒரு வாழ்க்கையில் வாழ்கிறோம். நம்ம என்ன தான் உழைக்கிறோம், என்ன தான் இது பண்ணாலும் நிறைய வீட்டில் நெகட்டிவிட்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் எதுனானே தெரியலங்க, ஒரே எதிர்மறை. இந்த ஒரே ஒரு இந்த இந்த எந்திரத்தை அவங்க வீட்டில் யார் நோய்வாய் நாள்பட்ட நோய்வாய் படுத்துட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க இடத்துல மாட்டினா போதும், ரொம்ப நெகட்டிவிட்டியாக இருக்குது, அந்த நெகட்டிவிட்டிலேருந்து நான் வெளியில் வரணும், அதுலேருந்து எனக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னம்னா இந்த எந்திரத்தை மாட்டினா வரும். ஜென்ரலாக எந்த ஒரு விஷயமும் எந்திரம் வச்சோம்னா அதுக்கு பூஜை புனஸ்காரம் பண்ணணும். ஆனால் நம்ம மக்களால் அது பண்ண முடியும். ஏன்னா நோய்வாய்ப்பட்டிருக்கவங்களை பார்ப்பாங்களா, பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுவாங்களா? ஸோ பண்ண முடியாது. அதுக்கு தான் நம்ம சிருஷ்டி ஒளியிலேருந்து ஒரு பிளேட் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ அதில் அன்னத்தை போட்டு அதில் வந்து ஒரு துளி நெய் விட்டு அதை வந்து நெய்வேத்தியம் பண்ணி அதை கொடுக்கறது வச்சுருக்கோம். ஸோ இது வந்து நல்ல வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும், நெகட்டிவிட்டியை டோட்டலாக ரிமூவ் பண்ணிடும். நாள்பட்ட வியாதிகள் இருந்தால் அந்த வியாதி எதனால் வந்துச்சு, அதுக்கு என்ன தீர்வு, அதை டாக்டரால் தீர்க்க முடியுமா இல்லை தெய்வத்தால் தீர்க்குமா? எந்த ஒரு விஷயம் தெய்வத்தால் தீர்க்க முடியும்னா கூட விதியை மதியால் வெல்லலாம். இப்போ நமக்கு ஒரு ஜலதோஷம் முடிச்சிருச்சு, இல்லை ஒரு ஜுரம் அடிக்குது, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே நம்ம என்ன பண்ணுவோம், சார் மெடிக்கல் ஷாப் போயிட்டு சார் எனக்கு ரெண்டு நாள் ஜலதோஷமாக இருக்குது, ஒரு டேப்லெட் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாயில போட்டுட்டு தண்ணி குடிச்சிருவோம்.
ஏதாவது டேப்லெட் இருந்தால் கொடுங்களேன்,
அப்போது அவர் நம்மளை தூராயமாக கணிச்சு ஒரு மருந்து மாத்திரை கொடுக்குறாரு. சாப்பிட்டா சரியாச்சுன்னா அந்த மெடிக்கல் ஷாப் நல்ல மெடிக்கல் ஷாப் எப்போ வேணாலும் அங்கே போய் வாங்கிப்போம். அங்கே போய் அந்த மெடிக்கல் ஷாப்லேயே நான் ஒரு ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் நமக்கு அதே மாதிரி வியாதி வந்து அதே மாதிரி ஒரு டேப்லெட் கூட சரியாகல, ரெண்டாவது தடவை மறுபடியும் போய் அங்கே போய் நமக்கு வந்து மெடிசன் வாங்கக்கூடாது. அடுத்தது நம்ம டாக்டர் கிட்ட போகணும். டாக்டர் நம்மளை எக்ஸாமின் பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, யூரின் டெஸ்ட் எடுத்துருவாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த டெஸ்ட் எடுப்பார். அதில் ஏதாவது வைரஸ் இதுவாக இருந்ததுன்னா அந்த இது பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இந்த வியூகத்துக்குள்ளே நுழையிறது கஷ்டம், வெளியில் வரதும் கஷ்டம்.
ட்ரீட் பண்ணுவாங்க.
அந்த மாதிரி நமக்கு தீர்வு வந்து இதில் கண்டிப்பாக கிடச்சிரும். ஸோ இந்த இயந்திரம் வந்து பிராஸு, இது வந்து அத்தி மரம், இது வந்து மாற்ற டைப். உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா தான் இதோட ப்ரைஸ் கூட. ஸோ அத்தி மரம் எந்த வீட்டுக்கு வந்தாலும் ஸ்டேபிள் க்ரோ இருக்கும். ஸோ நம்ம எல்லாரும் நினச்சிக்கிற மாதிரி பணம் மட்டும் செல்வம் கிடையாது, வியாதி இல்லாமல் வாழ்றதான் பெரிய செல்வம்.
அதுதான் முதல்ல பார்க்கணும் நம்ம.
நினைச்ச நேரத்தில் நினைச்ச சாப்பாடை சாப்பிட்றது, நினைச்ச நேரத்தில் நினைச்ச விஷயங்களை நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சிச்சுன்னு சொன்னோம்னா அதுவே பெரிய விஷயம். அதே மாதிரி நெகட்டிவிட்டி, ஸோ என்ன பாதிக்க கல்லடியில் பட்டிருக்குமா, அதாவது செய்வினியா, இல்லை யாராவது கண்ணு பட்டு நம்மளோட வாழ்க்கை எப்படி ஆச்சா, இல்லை யாராவது சாபம் கொடுத்துட்டாங்களா, இல்லை நம்ம மூதாதையர் பண்ண பாவமா, இல்லை நம்ம ஏதாவது ஒரு குழந்தைய அபார்ட் பண்ணியோ இல்லை ஏதோ ஒரு இதில் இதுவாகிட்டோமா, அந்த மாதிரி நமக்கு தெரியாது இல்லையா.
மாட்டிருக்கோம்.
இந்த ஒரே ஒரு எந்திரமத்தை வீட்டில் யார் அஃபெக்ட் ஆகியிருக்காங்களோ அவங்க இடத்துல மாட்டிருக்காங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரீட்மெண்ட் பார்ப்பாங்க, ஆனால் அந்த ட்ரீட்மெண்ட்டே சரியாகாது.
இன்னும் அப்படிதாங்க இருக்கு. சரி, சாமிக்கிட்டையும் கூட்டிட்டு போவாங்க, அங்கேயும் சரியாகாது.
ம்.
அப்போ பேய்க்கும் பாரு நோய்க்கும் பாரு, அவங்க பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க, செலவாகிட்டே தான் இருக்கும். அதுக்கான தீர்வு எங்கன்னு தெரியாது.
தெரியாது.
ஒரு சிக்கல் போட்ட மாதிரி இருக்கும். அந்த சிக்கலை பிரிக்கணும்னா பொறுமையாக ஒன்று ஒன்றா இப்படி நூலை எடுத்து நூலை எடுத்து நூலை எடுத்து பிரிக்கணும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலை வே எளிதில் வெளியே வர்றதுக்கு குருவோட அனுகிரகத்தோடு இருக்கணுன்றதுக்காக தான் அத்தி மரத்தில் இது வச்சிருக்கோம். ஜென்ரலாக இது வந்து பேக்கெட்லையோ இல்லை தலைமாட்டில் வச்சு தான் படுக்கணும்னு சொல்லுவோம். எதனாலனா அந்த நெகட்டிவிட்டி எடுக்கிறதுக்கும் அந்த இது வேணும்னாலும் அவங்க தலைமாட்டில் வச்சு படுக்கலாம்.
படுத்துக்கலாம்.
ஆமாம், அவங்களோட நெகட்டிவிட்டி எடுத்துரும், அவங்களுக்கு இருக்கிற அந்த வியா நாள்பட்ட வியாதி எடுத்துரும். அதனால் இது வந்து தலைமாட்டில் வச்சு படுக்கக்கூடாதெல்லாம் கிடையாது, படுக்கலாம். இல்லை நைட்டு படுக்கிறாங்க, அடுத்த நாள் மா காலைல மாட்டிடணும்.
மாட்டணும்னாலும் மாட்டிக்கலாம்.
இந்த மாதிரி பண்ணுறதன் மூலயமா அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சிக்கலை டோட்டலாக ரிமூவ் பண்ணி அவங்க அழகாக அந்த நூலை கண்டை வச்சுக்கலாம்.
சூப்பராக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சக்கர வியூகம் மாதிரி இருக்கக்கூடிய இந்த எந்திரத்தை உங்கள் இல்லங்களில் நீங்கள் வாங்கி மாட்டும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட தீராத நோய்கள் வந்து தீரும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எல்லாத்தையும் இதை கிளென்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம Sai Balaji சொல்லியிருக்காங்க. அத்தி மரத்தாலான நடுப்புற பிராஸில் அழகாக இந்த எந்திரம் பதிச்சு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் மாட்டு இப்படி ஹேங் மாதிரி மாட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தலைமாட்டில் வச்சும் படுத்துக்கலாம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வியாதிகள் இருக்கோ, வியாதிகள் இல்லாத வாழ்க்கை, ரோகம் இல்லாத வாழ்க்கை அப்படின்றதா ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஸோ ரோகம் இல்லாத வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய எல்லாருடைய இல்லங்களிலும் இருக்க வேண்டிய மிக முக்கியமான எந்திரம் வந்து இந்த சக்கர எந்திரம். ரொம்ப அருமையான ஒரு எந்திரம் வந்து பொதுமக்களுக்காக கொடுத்ததற்கு முதற்க நன்றி உங்களுக்கு. இந்த எந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோவில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம SRISHTI OLI shop எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாம்பரத்துலேருந்து செங்கல்பட்டு போகிற வழியில் மறைமலை நகரில் ஜிஎஸ்டி ரோட் மெயின் ரோட்லேயே இருக்குது. ஸோ நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கி இதனுடைய எக்ஸ்ப்ளனேஷன் இன்னும் நிறையா தேவைன்னாலும் Sai Balaji நிறைய விஷயங்கள் சொல்லுவார். இப்போ நான் ஜஸ்ட்டு கேட்டதுக்கே ஒரு அழகான ஸ்டோரி சொல்லி இந்த எந்திரத்தை சொல்லியிருக்காங்க இல்லையா? இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு ஆன்மீகத்தில் தெரியணும்னா நீங்கள் நேரில் கடைக்கு வந்து என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு இந்த எந்திரத்தையும் வாங்கிக்கலாம். இந்த எந்திரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். இது போன்ற நல்ல நல்ல பதிவுகள் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக சிருஷ்டி ஒளியிலேருந்து நாங்கள் காத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.